இயக்குனர் ரமேஷ் வெங்கட் இயக்கத்தில் அக்ஷயா பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இதில் வி சத்யமூர்த்தி, கோபி சுதாகர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அதுவும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது வந்து செகண்ட் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னென்ன தேட்டர்லாம் போட்டாங்களோ அது அப்படியே ரீட்டைன் ஆகி ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். அண்ட் வாழ்த்துக்கள் ரமேஷ் உங்களுக்கு, அண்ட் சத்யா ப்ரோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஃபிலிம், ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் வந்து எனக்கு நான் நடித்ததில் அதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி அந்த படத்தில் வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு சொல்லி. ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் ரிலீசஸ் எனக்கு இருந்தது. அதில் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் எனக்கு. இது வாய்ப்பளித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.